அன்புள்ள முதலீட்டாளர்களுக்கு வணக்கம். தொடர்பில் GURU.Markets நிறுவனத்தைப் பற்றிய பொதுவான தகவலுடன் ஆரம்பிக்கலாம். நீங்கள் விரும்பினால் நீங்கள் அதை இடைநிறுத்தலாம். கேள்விக்குரிய அமைப்பின் ஒவ்வொரு குறிகாட்டியையும் நீங்கள் விரிவாக பார்க்கலாம். இப்போது நிறுவனத்தின் முக்கிய குறிகாட்டிகளை பார்ப்போம். Viemed Healthcare Inc ticker VMD. March 23, 2025 இன் தரவுகளின் அடிப்படையில் மதிப்பாய்வு. வகைப்பாடு மூலம் GURU.Markets நிறுவனம் Viemed Healthcare Inc துணைப்பிரிவைச் சேர்ந்தது. மெடிக்கல் எக்விப்மெண்ட் 95 நிறுவனங்கள் பகுப்பாய்வில் பங்கேற்கின்றன. இது மிகவும் பிரதிநிதித்துவம் வாய்ந்தது. இந்த வீடியோவின் முடிவில் உள்ள ஆர்டர் அட்டவணையை பார்ப்போம். ஆய்வின் கீழ் உள்ள நிறுவனத்தின் முடிவு 10 புள்ளிகளில் மே 8. துணைப்பிரிவுக்கான சராசரி முடிவு 2.7 புள்ளிகள். நீங்கள் பரந்த அளவில் பார்த்தால் ஒட்டுமொத்த சந்தைக்குள் மொத்த சந்தையின் சராசரி மதிப்பெண் 1.9 புள்ளிகள் என்பதை நாம் கவனிக்கலாம். 8.5 புள்ளிகளுக்கு எதிராக Viemed Healthcare Inc. ஒரு நிறுவனத்தின் பங்கு விலையின் இயக்கத்தை ஒப்பிடுதல். Viemed Healthcare Inc மற்றும் துணைப்பிரிவு நிறுவனங்கள். கடந்த 12 மாதங்களில் நிறுவனத்தின் பங்குகள் என்ன என்பதை பார்ப்போம். Viemed Healthcare Inc -23% போக்கை காட்டியது. துணைப்பிரிவில் விலை மாற்றங்களுக்கு எதிராக 17.4%. இது எதையும் தெளிவாக குறிப்பிடவில்லை, ஆனால் இந்த உண்மையை மனதில் கொள்ள வேண்டியது அவசியம். நிறுவனத்தின் சந்தை மூலதனம் Viemed Healthcare Inc 29 cent billion ஆகும். $539 பில்லியன் துணைப்பிரிவின் சந்தை மூலதனத்துடன். Viemed Healthcare Inc 0.053% பங்கைக் கொண்டுள்ளது. இது துணைப்பிரிவில் உள்ள மிகச்சிறிய நிறுவனங்களில் ஒன்றாகும். நிறுவனத்தின் இருப்புநிலை மூலதனம் 13 சென்ட் பில்லியன் ஆகும் மற்றும் துணைப்பிரிவின் மூலதனம் $139 பில்லியன் ஆகும். Viemed Healthcare Inc 0.093% பங்கைக் கொண்டுள்ளது. பங்குச் சந்தை மற்றும் இருப்புநிலை மூலதனத்தின் பங்குகளை ஒப்பிட்டுப் பார்த்து பின்வருவனவற்றை காணலாம்.
ஆக்கிரமிக்கப்பட்ட பங்கு Viemed Healthcare Inc சந்தை மூலதனத்தை மதிப்பிடும் போது துணைப்பிரிவில் 0.053%, புத்தக மதிப்பு 0.093%. இது சந்தை மதிப்பின் பங்கை விட 75% அதிகம். சந்தையின் நிறுவனத்தின் பங்கின் மதிப்பீடு மற்றும் துணைப்பிரிவின் புத்தக மதிப்பு நல்லது 1 புள்ளி. ஆய்வின் கீழ் உள்ள நிறுவனம் 0.006 பில்லியன் நிதி பொறுப்புகளை கொண்டுள்ளது. புத்தக மூலதனத்திற்கான கடன் நிறுவனத்தின் மூலதனத்தில் 4.6% ஆகும். நிறுவனத்தின் கடன் நிலைக்கான மதிப்பீடு மிகவும் நல்லது 2 புள்ளிகள். நிறுவனத்தின் சந்தை மதிப்பின் சமநிலை அதன் லாபத்திற்கு 25.5 ஆகும். 66.1 என்ற துணைப்பிரிவு சராசரியானது துணைப்பிரிவு சராசரியை விட 61% குறைவாக உள்ளது. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் லாப குறிகாட்டிகளுக்கு நிறுவனத்தின் சந்தை மதிப்பை மதிப்பீடு செய்தல் மிகவும் நல்லது 2 புள்ளிகள். கடந்த 12 மாதங்களில் லாபம் $11 மில்லியன். வரவிருக்கும் 12 மாதங்களில் எதிர்கால வருவாய் $17 மில்லியனாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது தற்போதைய எண்ணிக்கையை விட 53.5% அதிகம். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் கணிக்கப்பட்ட எதிர்கால லாப குறிகாட்டியின் மதிப்பீடு நல்லது 1 புள்ளி. நிறுவனத்தின் விலை மற்றும் வருவாய் விகிதம் மார்ச் 1. துணைப்பிரிவு 4 இல் உள்ள சராசரியானது துணைப்பிரிவு சராசரியை விட 68% குறைவாக உள்ளது. துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் அதன் வருவாய்க்கு பரிமாற்ற விலையின் குறிகாட்டிகளின் மதிப்பீடு நல்லது 1 புள்ளி. கடந்த 12 மாதங்களில் வருமானம் $220 மில்லியன். அடுத்த 12 மாதங்களுக்கு முன்னோக்கி வருவாய் $340 மில்லியனாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது இப்போது இருப்பதை விட 55% அதிகம். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் மதிப்பிடப்பட்ட எதிர்கால வருவாயின் மதிப்பீடு நல்லது 1 புள்ளி. விற்பனை வரம்பு 5%, துணைப்பிரிவுக்கான சராசரி 6%. துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் 1%. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் விற்பனை லாபத்தை மதிப்பீடு செய்தல் பொறுத்துக்கொள்ளக்கூடியது 0 புள்ளிகள். துணைப்பிரிவின்படி பணியாளர்களின் எண்ணிக்கையில் நிறுவனத்தின் பங்கு 0.312%. இது சந்தை மூலதன பங்கில் 489% அதிகமாகும்.
இந்த உண்மை நிறுவனத்தின் சந்தை மதிப்பில் உள்ள ஏற்றத்தாழ்வை பிரதிபலிக்கிறது. Viemed Healthcare Inc அநேகமாக குறைத்து மதிப்பிடுவதை நோக்கி. நிறுவனத்தின் ஒவ்வொரு பணியாளருக்கும் மூலதனத்தின் அளவு $243,000 சமம். அதே சமயம் துணைப்பிரிவில் $1,425,000. துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் 82.9%. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு ஊழியருக்கு மூலதனத்தின் அளவு மதிப்பீடு நல்லது 0.5 புள்ளிகள். நிறுவனத்தின் ஒவ்வொரு ஊழியருக்கும் லாபத்தின் அளவு 9.5 ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவில் சராசரி 21.6 ஆயிரம் டாலர்கள். மற்றும் துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் 56%. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு பணியாளருக்கு லாபத்தை மதிப்பீடு செய்தல் பொறுத்துக்கொள்ளக்கூடியது 0 புள்ளிகள். ஒரு நிறுவன ஊழியருக்கு வருவாயின் பங்கு $190 ஆயிரம். துணைப்பிரிவில் 360 ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் இடையே உள்ள வேறுபாடு 89%. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு ஊழியருக்கு விற்பனை மதிப்பீடு பொறுத்துக்கொள்ளக்கூடியது 0 புள்ளிகள். விற்பனை பரிவர்த்தனைகளின் அளவு 1% ஒத்திருக்கிறது. துணைப்பிரிவுக்கு சராசரியாக 2%. இது ஒரு குறுகிய அழுத்த குறிகாட்டியாகும். தொழில்நுட்ப காட்டி RSI 14 நிறுவனத்திற்கு 36% அளவை காட்டுகிறது. Viemed Healthcare Inc துணைப்பிரிவுக்கு இந்த நிலை தோராயமாக 47%. சராசரியாக துணைப்பிரிவில் உள்ள பங்குகளை விட அதிகமாக மதிப்பிடப்படுகிறது. Viemed Healthcare Inc நிறுவனத்தின் தற்போதைய பங்கு விலை தோராயமாக $7.23. நிறுவனத்தின் பங்குகளின் ஒருமித்த விலை இலக்கு சுமார் $12.82 ஆகும். தற்போதைய விலை மற்றும் ஒருமித்த முன்னறிவிப்பின் இயக்கவியல் தோராயமாக 77%. ஆர்டர்களின் அட்டவணையை பார்ப்போம். அது உங்களுக்கு கிடைக்கும். அதற்கான இணைப்பு பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ளது. ஆர்டர் அட்டவணையில் ஒரு தகவல் மற்றும் குறிப்பு மதிப்பீட்டு அமைப்பு மூலம் கொடுக்கப்பட்ட பருவ முடிவுகளில் உள்ள அனைத்தையும் கொண்டுள்ளது. GURU.Markets. ஆர்டர் அட்டவணைக்கான அணுகல் முற்றிலும் இலவசம் மற்றும் திறந்திருக்கும். பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ள இணைப்பு. நிறுவனத்தின் பங்குகளின் மதிப்பீட்டின் விளைவாக Viemed Healthcare Inc தகவல் மற்றும் குறிப்பு அமைப்பு GURU.Markets பின்வரும் முடிவு எடுக்கப்பட்டது.
ஒரு பங்குக்கு $7.24 என்ற விலையில் வாங்கும் ஒப்பந்தத்தை திறக்கவும். நிறுவனம் மிகவும் உயர்ந்த மதிப்பீட்டை கொண்டிருப்பதால் ஆர்டர் திறக்கப்பட்டுள்ளது. நிறுவனத்தின் மதிப்பீடு மதிப்பீட்டு முறையை பயன்படுத்தி செய்யப்பட்டது. அகிமின் குறியீடு. லாபம் ஆகஸ்ட் 8 முதல் 1 வரை நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. நிறுத்த இழப்பு 6.47 ஆகஸ்ட் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. லாபம் அல்லது ஸ்டாப் நஷ்டம் மூலம் ஆர்டர் மூடப்படவில்லை என்றால், இந்த வழக்கில் ஏப்ரல் 22, 2025 அன்று வர்த்தகத்தின் முடிவில் ஆர்டர் தானாகவே மூடப்படும். அல்லது குறிப்பிட்ட தேதிக்கு முந்தைய கடைசி வர்த்தக நாளில். டிக்கர் NPCE ஒரு சமநிலை விற்பனை வரிசையாக இருக்கும். பேலன்சிங் ஆர்டரின் வீடியோ இருக்கும் அல்லது ஏற்கனவே சேனலில் வெளியிடப்பட்டிருக்கும். ஆர்டர்களில் ஒன்றை மூடும்போது அடிப்படை அல்லது சமநிலை. இரண்டாவது ஆர்டர் உண்மையான விலையில் மூடப்பட்டுள்ளது. இந்த வீடியோவை பார்த்ததற்கும் உதவி அமைப்பை பயன்படுத்தியதற்கும் அனைவருக்கும் நன்றி. GURU.Markets. நீங்கள் உலகம் முழுவதிலும் சிறந்த கூட்டம்.